வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தீபம் நா. பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய துளசி மாடம், அத்தியாயம் இருபத்தி மூன்று. வேணுமாமா ரவியை கேட்டார். எக்ஸ்பிரஸ் டெலகிராமா கொடுத்தியோ ஆர்டினரியா கொடுத்தியோ? இங்கே அவ சீக்கிரம் வந்தாகணும். எக்ஸ்பிரஸ் தான் மாமா. எப்படியும் நாளை காலம்பரத்துக்குள்ளே வசந்திக்கு கிடைச்சி அவ பம்பாயிலிருந்து இங்கே புறப்பட்டுடலாம். சர்மா கையோடு பஞ்சாங்கம் கொண்டு வந்திருந்ததை பார்த்து முகூர்த்த கால் நடுவதற்கும் லக்கின பத்திரிகை வைப்பதற்கும் உடனே நாள் பார்த்து சொல்லும்படி அப்போதே அவரை வேண்டினார் வேணுமாமா. சர்மாவும் உடனே பொறுமையாகவும் நிதானமாகவும் பஞ்சாங்கத்தை புரட்டி பார்த்து விவரங்களை தெரிவித்தார். அன்று தமக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியில் ரவியையும் சர்மாவையும் வடை பாயாசத்தோடு அங்கே தம் வீட்டிலேயே சாப்பிட்டு விட்டு தான் போக வேண்டும் என்று மன்றாடினார் வேணுமாமா. அதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம், லக்கண பத்திரிகை எழுதுகிற அன்னைக்கு வச்சுக்கலாம். உங்கள் வீட்டு சாப்பாடு எங்கே ஓடி போகிறது என்று சொல்லிக்கொண்டு வேணுமாமாவிடம் விடைபெற்று தன் மகன் தன் மகன் ரவியுடன் வீடு திரும்பினார் சர்மா. திரும்பி வீட்டுக்கு நடக்கிற போது அவர்கள் ஒரு ஒருவருக்கொருவர் அதிகம் பேசிக்கொள்ளவில்லை. என்றாலும் தங்கமான மனுஷன், உபகாரி, உபகார குணமும் மனோதைரியமும் மனுஷா கிட்டே சேர்ந்து அமையறது ரொம்பவும் அபூர்வம். சில பேர் இது மாதிரி நல்ல காரியத்துக்கு முன் வந்து உபகாரம் பண்ணணும்னு நினைப்பேன். ஆனால் துணிஞ்சு முன் வந்து உபகாரம் பண்ணுறதுக்கு வேண்டிய மனோதைரியம் இராது என்று வேணு மாமாவை புகழ்ந்து சொல்லி கொண்டு வந்தார் சர்மா. ரவி அப்பா சொல்லியதை ஆமோதிப்பது போல் மௌனமாக இருந்தான். ஏற்பாடுகள் நிறைவேறுகிற வரை இதை பற்றி பிறரிடம் எதுவும் பேசுவதில்லை என்று இருவரும் பரஸ்பரம் தங்களுக்குள் எச்சரிக்கை உணர்வோடு கூறிக்கொண்டார்கள். காமாட்சி அம்மாளிடம் இதை பற்றி பேசுகிற பொறுப்பை கூட வேணு மாமா சொல்லியது போல் வசந்தியின் வசம் விட்டுவிடலாம் என்று தந்தை மகன் இருவரும் கருதினார்கள். அன்றிரவு கமலியிடம் மட்டும் குறிப்பாக இந்த விஷயத்தை புலப்படுத்தினான் ரவி. மறுநாள் காலை முதல் தபாலில் கிடைத்த ஒரு கடிதம் அவர்கள் ஏற்பாட்டில் ஒரு சிறு மாறுதல் ஒன்றை உண்டாக்கியது. சர்மாவுக்கும் கமலிக்கும் வக்கீல் நோட்டீசுகள் அனுப்பியிருந்தவர்கள் அதன் நகல்களை ஸ்ரீமடம் ஹெட் ஆபீஸ் மேனேஜருக்கு அனுப்பியிருந்ததுடன் சர்மாவையும் ரவியையும் இல்லாததும் பொல்லாததுமாக குறை சொல்லி சில மொட்டை கடிதங்களும் கூட போட்டிருந்தார்கள் போலிருக்கிறது. ஸ்ரீமட மேனேஜர் அவற்றை பொருட்படுத்தவில்லை என்றாலும் ரவியையும் அவனோடு வந்திருக்கும் பிரெஞ்சு பெண்மணியையும் சிறு மடத்துக்கு வர சொல்லி பெரியவர்களை தரிசனம் செய்துவிட்டு போகுமாறு யோசனை கூறியிருந்தார். எழுதியிருந்த பாணியில் இருந்த அந்த தரிசனமே இவர்களுக்கு ஒரு சோதனையாகவோ பரீட்சையாகவோ அமையும் போலிருந்தது. பெரியவர்களின் குறிப்பறிந்து அந்த மகா ஞானியின் சம்ஞையோ ஆக்ஞையோ பெற்றுதான் அந்த கடிதமே மேனேஜரால் எழுதப்பட்டிருக்கும் என்று சர்மாவால் சுலபமாக அனுமானிக்க முடிந்தது. கடிதத்தை ரவியிடம் கொடு படிக்க கொடுத்து அவளை கூட்டிக் கொண்டு ஒரு நடை போய்விட்டு வா, பெரியவர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்றார் சர்மா. ரவி அதற்கு உடனே ஒப்புக்கொண்டான். ஆனால் சிறிது தயக்கத்தோடு தந்தையை கேட்டான். இந்த ஊருக்காரா ஒரு வண்டி குத்தம் சுமத்தி கோல் சொல்லி எழுதின கடிதாசியும் வக்கீல் நோட்டீஸையும் பார்த்துட்டு மடத்தில் இருந்து இதை எழுதியிருக்கா. என்ன நடக்குமோ? வர சொல்றது அவ, போக சொல்றது நீங்க. மகா ஞானியும் பூர்ண திருஷ்டியும் உள்ள ஒருத்தரை தரிசிக்க போறதை எங்க பாக்கியம்னு நினைச்சு நானும் கமலியும் போறோம். இதுல வேற ஒன்றும் சிரமமோ கஷ்டமோ வராதே, ஒரு குறையும் வராதுடா. போயாவா அனுக்கிரகத்தையும் வாங்கிட்டு வந்து சேருங்கோ. யோசிக்கவோ பிரயாணத்துக்கு திட்டமிட்டு தயாராகவோ கூட அவர்களுக்கு நேரமில்லை. உடனே கிடைத்த பகல் நேர ரயிலை பிடித்து விரைந்தார்கள் அவர்கள். மறுநாள் அதிகாலை அந்த ஐந்து ஐந்தரைக்கு மணிக்கு தான் அங்கே போய் சேர முடிந்தது. ஸ்ரீமடத்தையும் பழம்பெருமை வாய்ந்த ஆலயங்களையும் தரிசிக்க வரும் பக்தர்களுக்காகவும் யாத்திரிகர்களுக்காகவும் அந்த ஊரில் தங்குவதற்கு சில நல்ல லாட்ஜிகளும் ஹோட்டல்களும் ஏற்பட்டிருந்தன. அவற்றில் ஒன்றில் தங்கி நீராடி உடை மாற்றிக்கொண்டு ரவியும் கமலியும் தயாரானார்கள். ஊருக்கு வெளியே இரண்டு மூன்று மைல் தொலைவில் ஒரு மாந்தோப்பில் ஆச்சாரியா சுவாமிகள் தங்கியிருப்பதாகவும் அப்போது சாதுர்மாசிய சாதுர்மாசிய விரதம் இருப்பதால் அவர் யாரோடும் பேசுவதில்லை என்றும் எல்லாம் சமிஞ்ஞைதான் என்றும் ஹோட்டல் மேனேஜர் கூறினார். கூட்டம் சேருவதற்கு முன் சீக்கிரமே போய்விட்டால் சுலபமாக தரிசனமாகும் என்று சொல்லி அவரே ரவியும் கமலியும் அந்த மாந்தோப்புக்கு போவதற்கு ஒரு டாக்ஸியும் பேசிவிட்டார். பழைய நாள் சுங்குடி புடவை போல தோன்றிய ஓர் எளிய கைத்தறி புடவை அணிந்து குங்கும திலகமிட்டு நீராடி ஈரம் உலராத கூந்தலை நுனி முடிச்சிட்டு கொண்டு அதிகாலையின் புனித உணர்வுகள் நிறைந்த மனத்துடன் புறப்பட்டிருந்தாள் கமலி. நிறமும் கண்களும் கூந்தலும் வித்தியாசமாக தோன்றின என்பதை தவிர மற்ற விதங்களில் அவள் ஓர் இந்திய பெண்ணாகவே காட்சியளித்தாள். சில நோட்டு புத்தகங்களும் டைரியும் அவள் கையில் இருந்தன. அரையில் சரிகை கரையிட்ட பட்டாடையும் மேல் உதிரியமும் பொன்னிற மார்பில் வெளியேறென்று மின்னல் இழையாக துலங்கிய யஞ்ஞோபீதமாக புறப்பட்டிருந்தான் ரவி. நடுவழியில் பழக்கடை பூக்கடை இருந்த பகுதியில் நிறுத்தி ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, திராட்சை பழங்களும் ஒரு பச்சை துளசி மாலையும் வாங்கி கொண்டார்கள் அவர்கள். அதிகாலையில் கிழக்கு வெளுத்து கொண்டிருக்கும் போது அப்படி ஒரு தரிசனத்துக்காக போவது மனத்துக்கு ரம்யமாக இருந்தது. ரவி கமலி இருவருடைய மனங்களும் சரீரங்களும் அப்போதுதான் பூத்த பூக்களைப் போல் சிலிர்ப்புடனும் நறுமணத்துடனும் தன்னின்றும் களங்கமற்றும் இருந்தன. மனங்களும் உடல்களும் உஷ்ணமின்றி குளிர்ந்திருந்தன. அந்த அதிகாலையிலும் கூட பெரியவர்கள் தங்கியிருந்த மாந்தோப்புக்கு வெளியே நாலைந்து டூரிஸ்ட் கோச்சுகள், பத்து பன்னிரண்டு கார்கள், சில குதிரை வண்டிகள் நின்று கொண்டிருந்தன. அவர் தங்கியிருப்பதை ஒட்டி அந்த இடம் ஓர் கஷேத்திரமாகி இருந்தது. அந்த பெரிய மாந்தோப்பில் நடுவாக இருந்த ஒரு தாமரை பொய்கையின் கரையில் சிறு குடிசை போன்ற பர்ணசாலை ஒன்றில் அவர் தங்கியிருந்தார். கோயில் கர்ப்ப கிரகத்தில் இருப்பது போல் அந்த இடத்தை சுற்றி துளசியும் கற்பூரமும் சந்தனமும் நெய் கலந்த வாசனையும் வாசனை நிலவியது. ஆணும் பெண்ணுமாக நிறைந்த பக்தர்கள் கையில் பழத்தட்டுகளுடன் தரிசனத்துக்காக காத்திருந்தனர். ரவி கமலியோடு ஸ்ரீமடத்து நிர்வாகியை போய் பார்த்தான். அவர் பிரியமாக வரவேற்று பேசினார். எங்கே தங்கியிருக்கிறார்கள், எப்போது வந்தார்கள் என்ற விவரங்களை எல்லாம் விசாரித்து கொண்டார். தங்கியிருக்கிற இடத்தில் எல்லாம் சௌகரியமாக இருக்கிறதா என்றும் கேட்டார். நீங்கள் சமஸ்கிருதத்திலும் சாஸ்திரங்களிலும் இந்திய கலாச்சாரங்களிலும் நிரம்ப ஈடுபாடு உள்ளவராயிருப்பதை அறிந்து பெரியவர்களுக்கு வெகு திருப்தி என்று நடுவே கமலியை பார்த்து திடீரென்று ஒரு வாக்கியம் சொன்னார் அவர். தங்களை பற்றி தாங்கள் அங்கே வருவதற்கு முன்பே நிறைய பேச்சு நடந்திருப்பதை ரவியும் கமலியும் அதிலிருந்து புரிந்து கொள்ள முடிந்தது. பெரியவர்கள் சாதுர்மாசிய விரதம் இருப்பதால் அவர்கள் பேசுவதையெல்லாம் கேட்டு புரிந்து கொள்வார்கள் என்பதையும் அவர்கள் எதுவும் பேச மாட்டார்கள் என்பதையும் கமலிக்கு விளக்கினார் அவர். மொட்டை கடிதாசிகள், வக்கீல் நோட்டீஸ்கள் பற்றி அவரும் எதுவும் பேசவில்லை, அவர்களும் பேசவில்லை. அங்கே தரிசனத்துக்காக காத்திருந்தவர்களோடு அவர்களும் போய் நின்று கொண்டார்கள். ஓர் ஐரோப்பிய யுவதி புடவை குங்கும திலகத்தோடு தரிசனத்துக்கு வந்திருப்பது காத்திருந்த மற்றவர்களிடம் சிறிது வியப்பை உண்டாக்கியது. சிலர் ரவியிடம் வியந்து விசாரித்தார்கள். சிலர் கமலியிடமே ஆங்கிலத்தில் விசாரிக்க ஆரம்பித்து அவள் தமிழிலேயே பதில் சொல்லியது கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். கமலியை சுற்றி இளம் பெண்கள் மாமிகளின் கூட்டம் கூடிவிட்டது. பெரியவர்கள் பொய்கையில் நீராடிவிட்டு படித்துறையிலேயே ஈர ஆடையுடன் ஜபம் செய்து கொண்டிருப்பதாக அங்கிருந்தவர்கள் சொன்னார்கள். படித்துறையிலிருந்து அவர் குடிலுக்கு வந்ததும் தரிசனம் கிடைக்கலாம் என்று காத்திருந்தவர்களிடையே பேச்சு நிலவியது. கிழக்கு நன்றாக வெளு கிழக்கு நன்றாக வெளுத்து மாந்தோப்பில் பறவைகளின் குரல்கள் வீச்சு குறைய தொடங்கியிருந்தன. ஸ்ரீமடம் நிர்வாகி அப்போது அவர்கள் நின்று கொண்டிருந்த இடத்தை நோக்கி வந்தார். நீங்க ரெண்டு பேரும் படித்துறைக்கு போயிடுங்கோ. பெரியவா உட்கார்ந்திருக்கிற படிக்கு ஒரு படியோ இரண்டு படியோ கீழே இறங்கிண்டா அங்கிருந்தே அவளோட பேச சௌகரியமா இருக்கும். அவர் கூறியபடியே அவர்கள் இருவரும் படித்துறைக்கு விரைந்தனர். பொய்கையில் பூத்திருந்த பல செந்தாமரை பூக்களில் ஒன்று கரையேறி படிக்கட்டில் அமர்ந்திருப்பது போல் கிழக்கு நோக்கி தேஜோமயமாக அமர்ந்திருந்தார் அவர். கிழக்கே உதித்து கொண்டிருந்த இளம் சூரியனின் வரவு படித்துறையில் வீற்றிருந்த இந்த மூத்த ஞான சூரியனை காண வந்தது போல் இருந்தது. அவர் பாதங்களின் அருகே பழ தாம்பல தாம்பூலத்தை வைத்துவிட்டு கீழே சற்று அகலமாக இருந்த மற்றொரு படியின் அசௌகரியமான குறுகிய இடத்துக்குள்ளேயே சாஷ்டாங்க சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தார்கள் ரவியும் கமலியும். மலர்ந்த முகத்தோடு ஆசை கூறுகிற பாவனையில் அவரது வலது கரம் உயர்ந்து தணிந்ததை அவர்கள் காண முடிந்தது. வெளிநாடுகளில் சுற்றிய பழக்கத்தாலும் அந்த மகானுக்குத்தான் யாரென்று நினைவிருக்குமோ இராதோ என்ற தயக்கத்தாலும் தன்னை தானே அறிமுகப்படுத்திக் கொள்ளும் எண்ணத்துடன் சங்கரமங்கலம் விஸ்வேஸ்வர சர்மாவின் சேஷ்ட குமரன் என்று தொடங்கிய அவனை புன்முறுவலுடன் போதும் தெரிகிறது என்கிற பாவனையில் கையமர்த்திவிட்டு உட்காரும்படி இருவருக்குமே ஜாடை காட்டினார் அவர். கமலி நோட்டு புத்தகத்தில் ஒரு பக்கத்தை புரட்டி வைத்துக்கொண்டு அவர் முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். அவரோ அதே மலர்ந்த முகத்தோடு சரி தொடங்கு என்பது போல கையை அசைத்தார். தயக்கங்கள் இல்லாமல் தடைகள் இல்லாமல் சொல்லி வைத்தது போல் எல்லாம் நடந்தது. ஏதோ எனக்கு இருக்கும் குறைந்த ஞானத்தை கொண்டு கனகதாரா ஸ்தோத்திரமும் சௌந்தரிய லகரி இரண்டையும் பிரெஞ்சில் மொழிபெயர்த்திருக்கிறேன். பெரியவர்கள் கேட்டருள வேண்டும் கமலி வேண்டினாள். புன்முறுவலோடு அவளை நோக்கி அவர் கையை அசைத்தார். ஒளி நிறைந்த அந்த விழிகளில் ஞானத்தின் நிறைவும் கனிவும் தெரிந்தன. முதலில் சமஸ்கிருத ஸ்லோகத்தையும் அப்புறம் பிரெஞ்சு மொழிபெயர்ப்பையும் அவள் படித்தாள். அவர்களுக்கிடையே ஒரு பவ்யமான சாட்சியை அடக்க ஒடுக்கமாக அமர்ந்து கவனித்து கொண்டிருந்தான் ரவி.
போல்.
அங்கே படித்துறைக்கு மேலே பக்தர்களின் கூட்டம் கூடிவிட்டது. ஓர் ஐரோப்பிய பெண்மணி சவிஷ்டமான குறையில்லாத உச்சரிப்போடு சௌந்தரிய லகரி ஸ்லோகத்தை சொல்லி அதன் பிரெஞ்சு மொழி மொழிபெயர்ப்பையும் கூறுவதை கூட்டத்தினர் நிசப்தமாக கட்டுண்டு கேட்டுக்கொண்டிருந்தனர். கூட்டத்துக்கு அது ஒரு புதிய மெய்சிலிர்க்க செய்யும் அனுபவமாயிருந்தது. சில சில இடங்களில் சைகையாலேயே மறுபடியும் படி என்று தெரிவித்து கமலியை திரும்ப கூற செய்து கேட்டார் அவர். எப்போது நிறுத்த சொல்லி ஜாடை காட்டுகிறாரோ அப்போது நிறுத்திவிடலாம் என்று படித்து கொண்டிருந்தவளை அவர் நிறுத்த சொல்லாமலேயே சுவாரஸ்யமாக கேட்டுக்கொண்டிருந்தார். நேரம் போவதை யாருமே உணரவில்லை. சௌந்தரிய லகரி கனகதாரா சோஸ்திரம் முடிந்து அவள் தாள்களை முடியதும் வேறு ஏதாவது மொழிபெயர்ப்பை வேலை நடக்கிறதா என்று எண்ணி அதையும் சைகை மூலமே அவர் கேட்டபோது கமலி அதை புரிந்து கொண்டு பஜ கோவிந்தம் பண்ண முயன்று கொண்டிருக்கிறேன் என்றாள். வாயருகே வலது கையை அடக்கமாக பொத்தி அவள் பதில் கூறிய பாணியில் இந்திய தன்மையை அனைவரும் வியந்து கொண்டிருக்கும் போதே பஜ கோவிந்தத்தை பிரெஞ்சு மொழியில் மொழியில் பண்ண தொடங்கி இருந்ததால் அதிலிருந்து ஒன்று சொல்லேன் என்பது போல் சைகை செய்தார் அவர். புனரபி ஜனனம் புனரபி ஜ மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் என்ற பகுதியை சொல்லிவிட்டு அதன் பிரெஞ்சு மொழிபெயர்ப்பை கூறினாள் கமலி. இதில் ஆச்சரியம் என்னவென்றால் அவர் நினைத்தது அந்த நினைப்பின் செய்கையிலேயே அவளுக்கு தவறாமல் புரிந்ததுதான். மகான்கள் பேசாமலேயே தங்களுடைய நினைப்பை பிறருடைய இதயத்தில் தெளிவாக்கி விடுவார்கள். வாயும் செவியும் பாமரர்களுக்கு தான். அப்படி கேட்கவும் பேசவும் செய்யும் கருவிகள் இல்லாமலே கேட்பிக்கவும் பேசுவிக்கவும் செய்யும் செய்ய மகான்களால் முடியும் என்பதை அவருடைய அந்த நிலைமை அவர்களுக்கு உணர்த்தியது. நீண்ட நேரத்திற்கு பின் அவருடைய பார்வை ரவியின் பக்கம் திரும்பியது. அவன் பவ்யமாக தன்னை பற்றிய விவரங்களையும் கமலியை பற்றிய சில தகவல்களையும் கூறினான். பிரான்சில் இந்திய மொழிகளை கற்கும் மாணவர்களை பற்றி சொன்னான். அவர்களில் முதன்மையாக தேறி பக்குவம் பெற்றவள் கமலித்தான் என்பதையும் கூறினான். பழத்தட்டிலிருந்து ஒரு மாதுளையையும் ஆப்பிளையும் துளசி மாலையையும் வலது கையால் தொட்டு ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் செய்து அவர்களிடமே தனித்தனியே அளித்தார் அவர். அவனுக்கு ஆப்பிளும் அவள் கையில் மாதுளையும் வந்திருந்தன. இருவரையும் முகமலர்ந்து ஆசீர்வதித்தார் அவர். சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்த பின் புறப்பட இருந்தபோது கமலி திடீரென்று ரவியை எதிர்பார்க்காத விதமாக ஓர் ஆட்டோகிராஃப் நோட்டையும் பேனாவையும் எடுத்து பெரியவரிடம் நீட்டவே அது சம்பிரதாயமில்லையே என்று ரவி தயங்கி நின்றான். பெரியவர்களோ முகமலர்ச்சியோடு புன்முறுவல் பூத்தபடி ஆட்டோகிராஃப் நோட்டின் அந்த பக்கத்தில் கொஞ்சம் அட்சதையையும் குங்குமத்தையும் தூவி கையை கையை உயர்த்தி ஆசீர்வாதம் செய்தார். மறுபடி வாருங்கள் என்று சைகையும் காண்பித்தார். படியேறி மேலே வந்ததும் ரவி கடிகாரத்தை பார்த்தான். காலை பத்தே முக்கால் மணி ஆகியிருந்தது. மாந்தோப்பில் வெயில் இன்னும் உரைக்கவில்லை. மடத்து பிரசாதங்கள் பிரச பிரசுரங்கள் அடங்கிய உரைகளோடு வந்த மேனேஜர் பெரியவா பேனாவை தொட்டு எழுதி ஆட்டோகிராஃப் போடலைங்கிறது எந்த நாளிலையும் வழக்கமில்லை. ஆனாலும் இவா மேலே இருக்கிற இவா மேலே இருந்த பிரியத்தாலே அந்த ஆட்டோகிராஃப் தாளிலே அட்சதை குங்குமத்தையும் எடுத்து தூவினதே பெரிய அனுக்கிரகம்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடியும் இப்படி எத்தனையோ பேர் விவரம் தெரியாமல் ஆட்டோகிராஃபை எடுத்து நீட்டிருக்கா. ஆனால் அப்போ எல்லாம் பெரியவா மறுத்த மறுத்த போல கையை தடுத்து நீட்டி போக சொல்லிடுவார். முத முதலாக இன்னைக்கு தான் இப்படி சிரிச்சுண்டே சுமுகமாக அட்சதை குங்குமத்தை எடுத்து தாளிலே இட்டதை நானே பார்க்கிறேன். நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் என்றார். அவரிடம் நன்றி தெரிவித்து விடை பெற்றுக்கொண்டார்கள் அவர்கள். சௌந்தரிய லகரி, கனகதாரா சோஸ்திரம், பஜ கோவிந்தம் எல்லாம் பிரெஞ்சில் அச்சானதும் மறந்துடாமல் நீங்கள் மடத்து லைப்ரரிக்கு அனுப்பி வைக்கணும் என்று கமலியிடம் கூறினார் அவர். ஹோட்டலுக்கு திரும்பி ரவி ரவியும் கமலியும் சிற்றுண்டி காப்பி சாப்பிட்டு கொண்டிருந்த போது ஸ்ரீமடத்து நிர்வாகி அனுப்பியதாக பித்தளை டவாலி அணிந்த மடத்து ஊழியன் ஒருவன் ஏதோ ஒரு கடிதத்தோடு அவர்களை தேடி வந்திருந்தான். கடிதம் உரையிட்டு ஒற்றி அவன் தந்தை பெயருக்கு எழுதப்பட்டிருந்தது. ரவி ஊர் திரும்பியதும் தந்தையிடம் சேர்த்து விடுவதாக சொல்லி அதை வாங்கி கொண்டான்.